Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு மிக சிறந்த ஆன்லைன் ஜாப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இருக்கிறதுலே ரொம்ப சுலபமாக ஒர்க் பண்ணி பேமெண்ட் எடுக்கக்கூடிய ஒரு இணையதளத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இருக்கிறதுல ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்னு சொல்லலாம். இது வரைக்கும் நம்ம சேனலில் ஏகப்பட்ட ஆன்லைன் ஜாப்ஸ் வந்து ஆன்லைன் ஜாப்பை பற்றி பேசிட்டு வரோம். அதை தொடர்ந்து இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். ரொம்ப சிம்பிளாக நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ஜஸ்ட் உங்கள் ஃபோனில் உங்களுடைய லேப்டாப் கம்ப்யூட்டரில் கூகுள் க்ரோம் ப்ரௌசர் இருக்குது அப்படின்னா அதில் நீங்கள் ப்ரௌஸ் பண்ணுறது மூலிமா மிகப்பெரிய அளவில் வந்து இன்கம் வந்து பார்க்க முடியும். ஒரே ஒரு செட்டிங்ஸை மட்டும் நீங்கள் இதை வந்து இன்னையிலேருந்து பண்ணி வச்சுருங்க. இன்றைக்கி பண்ணிவிட்டு ஒரு ஒன் மந்த் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து ஒரு பேசிவ் இன்கமாக உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஈச் எவ்ரி மினிட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து zero point zero two dollars வந்து இவங்ககிட்ட வந்து கிடைக்குது. எந்த ஒரு ரெஃபரலோ எந்த ஒரு டெபாசிட் இன்வெஸ்ட்மெண்ட் ரீசார்ஜ் எதுவுமே நீங்கள் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. இதை பற்றின இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ நம்ம சேனலில் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது வீடியோ தான் நீங்கள் இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட்டுடைய பேர் surfe dot be அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெப்சைட்டை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பார்க்குறது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஏனும் பண்ண போகிறோம். இப்போ நான் பேசிக்கிட்டே இருக்கேன், இந்த இடத்துல அமௌண்ட் வந்து எனக்கு கிரெடிட் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். இதே மாதிரி தான் நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு டாலர் கணக்கில் அமௌண்ட் ஏறும், நீங்கள் நடந்து போயிட்டு இருந்தாலும் ஏறும், ஜஸ்ட் ஒரு பீப்புள்கிட்ட நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தாலும் ஏறும், யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு இன்கம் வந்து இந்த இடத்துல ஏறிட்டு போயிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த எனக்கு வந்து இப்போ எப்படி எப்படி இந்த இடத்துல இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கோ இதே மாதிரி உங்களுக்கும் நீங்கள் வந்து இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா இந்த வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். தமிழில் இந்த வெப்சைட்டை பற்றி அதே அதிகபட்சமாக யாரும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் போடலை, நான் தான் போடுறேன்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க, நல்ல ஒரு இன்கம் பார்க்க முடியும். ஓகேங்களா? இந்த வெப்சைட்டில் என்னெல்லாம் ஒர்க் கொடுப்பாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். அதாவது இந்த வெப்சைட்டில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்டென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கூகுள் க்ரோமில் வந்து எக்ஸ்டன் எக்ஸ்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கிற போகிறோம். அப்படி பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு இதில் வந்து இன்கம் வரப்போகுது. நான் ஆல்ரெடி ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த வெப்சைட்டில் வந்து எப்படி அந்த அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த இடத்துல சைன் அப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள், இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல யூசர் ஐடி யூசர் நேம் வந்து கேட்குறாங்க. உங்களுடைய பேர் பக்கத்தில் உங்கள் டேட் ஆஃப் பர்த் கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல உங்களுடைய இமெயில் அட்ரஸ் கேட்பட்டு கேட்டிருப்பாங்க. இமெயில் அட்ரஸை வெரிஃபை பண்ணிவிட்டு பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு எயிட் டிஜிட்டில் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிவிட்டு க்ரியேட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு ரெண்டே நிமிஷத்தில் இங்கே அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணிக்கிற முடியும். ஆல்ரெடி இந்த வெப்சைட்டில் எனக்கு வந்து அக்கௌண்ட் இருக்கிறதுனால அக்கௌண்ட் இருக்கிறனால தான் எனக்கு இந்த இடத்துல இன்கம் வந்துக்கிட்டே இருக்குது. இதே மாதிரி உங்களுக்கும் இன்கம் வரணும் அப்படின்னா லாகின் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஆல்ரெடி ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். நான் என்னோட இமெயில் ஐடி பாஸ்வேர்டு போட்டு டேஷ்போர்டு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன்.
ஓகே நண்பா, இப்போது என்னுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிட்டேன். இதுதான் என்னுடைய டேஷ்போர்டு. இப்போ நான் கரண்ட்டாக எவ்வளோ வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன் இந்த வெப்சைட்டில் அப்படிங்கிறத நான் லைவாக உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். இப்போது இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய டெய்லி இன்கம், டோட்டல் இன்கம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோர்டீன் கிட்ட டாலர்ஸ் கிட்ட சென்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண போகிறீங்க. நான் ரிஜிஸ்டர் பண்ண டேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான். ஓகேங்களா, இன்றைக்கி தான் ரிஜிஸ்டர் பண்ணி இன்றைக்கி தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஓரளவுக்கு ஓகே. கா கிட்டத்தட்ட ஒரு மார்னிங் எயிட் ஓ கிளாக் இந்த வெப்சைட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணேன். நைட்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி பார்த்ததில் ஓகே பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரிய வந்தது. அதனால் அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிட்டேன். இதில் வந்து என்ன ஒர்க் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எக்ஸ்டென்ஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். யாரெல்லாம் வந்து லேப்டாப் பிசி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எக்ஸ்டென்ஷன் வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கும். மேலே ஆல்ரெடி நான் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி தான் வச்சிருக்கேன். இந்த இடத்துல வந்து ஆட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்கள். ஏதாச்சும் ஒரு வெப்சைட்டுக்கு நான் உள்ளே போனேன் அப்படின்னா அந்த வெப்சைட் அந்த வெப்சைட் வந்து ஃபேக்காக இருக்குது, அதில் வந்து வைரஸ் இருக்குது அப்படின்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அட்டாக் பண்ணிடுவோம், ஹேக் பண்ணி எடுத்துரும், ஸ்கேன் பண்ணி. அந்த மாதிரியான ஒரு சாஃப்ட்வேர் நான் அந்த இடத்துல லிங்க் பண்ணி வச்சிருக்கிறேன், பின் பண்ணி. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஷஃபி இந்த இது நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம வந்து லிங்க் பண்ணி வச்சுருக்கேன், பின் பண்ணி. இதுதான் சிம்பிள். இதே மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் வித்து பிசி லேப்டாப்பில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டென்ஷன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ப்ரௌசிங்க்கும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஷோ ஆகும். இந்த ஆடு மூலிமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகிட்டே போகும். அந்த ரெவன்யூ இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ உங்களால் பார்க்க முடியுது எவ்வளோ ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஈஸியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெஃப்ரெஷ் பண்ணி நீங்கள் வந்து செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான லைவாக வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து ஆட் ஆகிட்டே வரும். முதல்ல இந்த இடத்துல பதினாலு இருந்தது, இப்போ பதினஞ்சு ஆயிடுச்சு. நான் இப்போ உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கேன். இந்த இடத்துல எனக்கு இன்கம் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம கூகுளில் போயிட்டு ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணலாம். நீங்கள் கூகுளில் ஒரு நாளைக்கு எவ்வளவோ வெப்சைட் போவீங்க, எவ்வளோ ஆப்ஸ் ஓப்பன் பண்ணுவீங்க, என்னென்னமோ பண்ணுவீங்க ப்ரௌசரில் போயிட்டு. அதை உள்ளே போக போக உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். அது மூலியமாக நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ வந்து எடுத்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் வந்து கூகுள் சர்ச்சில் போயிட்டு internet cafe youtube channel அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சர்ச் பண்ணியிருக்கிறேன். இதில் கிட்டத்தட்ட வந்து ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே முடியல, அந்தளவுக்கு ரிசல்ட் ஷோ ஆகுது. அதில் ஃபஸ்ட் இடத்துல நம்ம internet cafe அப்படிங்கிற சேனல் வந்து இந்த இடத்துல வந்திருக்கு. இப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரௌஸ் பண்ணிகிட்டே வரேன். கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கிறேன். அப்படி வந்துட்டு இருக்கும்போது கீழே எனக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் ஷோ ஆகுது பாருங்கள். இதே மாதிரி தான் உங்களுக்கும் ஷோ ஆகும். இந்த லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டாலர் வந்து உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிற அந்த இடத்துல கரண்ட்டாக காட்டியிருப்பாங்க. இந்த கோடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த முடிய முடிய உங்களுக்கு வந்து காயின்ஸ் அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். இதே மாதிரி நீங்கள் வந்து என்னென்னலாம் நிறைய விஷயங்கள் சர்ச் பண்ணுவீங்க டே டு டே லைஃப்பில். நீங்கள் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டாக இருந்தீங்க அப்படின்னா காலேஜ் மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணுவீங்க. நீங்கள் எந்த ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா மெட்டீரியல்ஸ் ஆன்லைனில் வந்து சர்ச் பண்ணி எடுப்பீங்க. நீங்கள் வந்து ஒரு குக்கிங்கில் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னா குக்கிங் மாதிரியான விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீடியன்ஸ் வந்து சர்ச் பண்ணி எடுப்பீங்க. நீங்கள் வந்து ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்னா அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து செலக்ட் பண்ணி எடுப்பீங்க. அப்படி எடுக்கும்போது ஜஸ்ட்டு கூகுள் ப்ரௌசரை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறது மூலியமாக நல்ல ஒரு இன்கம் ரெவன்யூ உங்களால் வந்து ஏர்ன் பண்ண முடியுது. நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஓகே, இப்போ எடுத்த இன்கம்மை எப்படி வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். இந்த இடத்துல how to earn சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை படித்து நீங்கள் வந்து ஜஸ்ட்டு இதில் வந்து இந்த மாதிரி கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். அட்வர்டைஸ்மெண்ட் மூலியமாக பண்ணிக்கலாம். அதை தாண்டி வீடியோஸ் வந்து நீங்கள் வந்து பார்க்குறது மூலியமாகவும் ஏர்ன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ப்ரௌசிங் ப்ரௌசிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்டெண்ட் பண்ணுறது மூலியமாகவும் உங்களால் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மொபைல் ஆப்பும் கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கும் இருக்குது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட் ஓன் வெப்சைட்டை நம்ம வந்து ஆட் பண்ணுறது மூலியமாகவும் இதில் வந்து இன்கம் பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து மொபைல் ஃபோனில் நான் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கெட் ஆப்னு இருக்குது. இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாக ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிற முடியும். இதுதான் ஆப்ஷனு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால் ஃபண்டு அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் இந்த கிட்ட உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் விட்ராலே வந்து பார்த்தீங்கன்னா zero point zero three dollars இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பையர் அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிற முடியும். ஓகே நண்பா, இப்போ வந்து அந்த எக்ஸ்டென்ஷன் வந்து எப்படி ஆட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த இடத்துல நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா ஆரோ மார்க் வரும். இந்த இடத்துல கூகுள் ப்ரௌசர் தான் முக்கால்வாசி மோஸ்ட்லி எல்லாருமே யூஸ் பண்ணுவோம். இல்லை உங்ககிட்ட ப்ரௌசர் இல்லை அப்படின்னா ஃபயர் பாக்ஸ் இருக்குது, ஓபிரா மினி ப்ரௌசரும் கொடுத்துருக்காங்க. இதை மூணில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் வந்து ரெக்கமெண்ட் எடுத்துக்கோங்க. நான் வந்து யூஸ் பண்ணுறது வந்து கூகுள் க்ரோம் ப்ரௌசர் தான். இதை நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நான் வந்து இந்த எக்ஸ்டென்ஷன் வந்து ஆல்ரெடி நான் ஆட் பண்ணிட்டேன். உங்களுக்கு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத காட்டுறேன். ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இந்த பார்த்தீங்கனாலே தெரியும், ஆல்ரெடி நான் வந்து ஆட் பண்ணியிருக்கிறதுனால ரிமூவ் ஃப்ரம் க்ரோம்னு சொல்லிட்டு காட்டுது. நான் ஆல்ரெடி பண்ணி தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு நான் லைவாக வந்து காட்டுறேன். இந்த ரெண்டாவது ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து ஆட் பண்ணி வச்சிருக்கிறேன். இது ரிமூவ் பண்ணுறதா இருந்தாலும் இந்த இடத்துல ரிமூவ் ஃப்ரம் க்ரோம்ங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிக்கவும் முடியும். ரொம்ப சிம்பிளாக பண்ணிக்கலாம். இது வரைக்கும் இந்த வெப்சைட்டில் எண்பதாயிரம் பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா யூசர்ஸை வந்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல அவங்க வந்து சொல் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஃபாரின் வெப்சைட்டு தான். அதனால் டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வந்து கிரெடிட் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால பேபால் அக்கௌண்ட் வந்து கிடையாது உங்ககிட்ட. பேயர் அக்கௌண்ட்டில் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிற முடியும். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் பார்த்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். வீடியோஸ் பார்க்குறதுக்கு அப்படின்னா இந்த இடத்துல வந்து வீடியோஸ்னு சொல்லிட்டு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த பெர் வீடியோக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ டாலர் வந்து பக்கத்தில் கொடுப்போம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஜஸ்ட் இருபது செகண்ட் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் உங்களுக்கு வந்து கிளிக் பண்ணி காட்டுறேன். இப்போ நான் வந்து ப்ளே பண்ணுறேன். மேலே வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் வந்து உங்களுக்கு வந்து ஓட ஆரம்பிக்கும்.
И как вы видите, при моей инвестиции в двадцать тысяч рублей.
ஓகே நண்பா, இப்போ ஒரு வீடியோஸ் பா பார்த்தோம் இல்லையா, அந்த பா பார்க்கும்போது அதுக்கான அமௌண்ட் வந்து இந்த இடத்துல வந்து ஆட் ஆயிருச்சு. இதே மாதிரி ஈஸியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து ஆட் பண்ணிக்கிற முடியும். இதை விட்ரால் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல விட்ரால் ஃபண்டுங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் ஈஸியாக உங்களுடைய அவைலபிள் பேலன்ஸில் வந்து zero point zero three cents வந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய பேயர் அக்கௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதுதான் ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அதை தாண்டி இந்த இடத்துல டெலிகிராமோடைய குரூப் அவங்ககிட்ட இருக்குது. அதில் போயிட்டு ஏதாவது டவுட் இருக்குது, உங்ககிட்ட ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் ஈஸியாக வந்து கிளிக் பண்ணிக்க முடியும். அதை தாண்டி இந்த இடத்துல யூசர் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த இடத்துல அட்வர்டைசர் கிடையாது. அட்வர்டைசர்னால் விளம்பரத்தை வந்து ஷேர் பண்ணுறவங்க, யூசர்னால் நம்ம இந்த வெப்சைட்டில் வந்து யூஸ் பண்ணுறவங்க. இதுதான் ப்ரொசீஜர். ஆப்பில் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு மொபைல் வந்து சரியாக ஒர்க் ஆகலை. லேப்டாப் பிசியில் வந்து ஒர்க் பண்ணிங்கன்னா நல்லா இன்கம் பார்க்கலாம். இந்த வெப்சைட்டில் நீங்கள் அடிஷ்னலாக இன்கம் நல்ல ஒரு ரெவன்யூ பார்க்கணும் அப்படின்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ப்ரௌசிங் சென்டர், இன்டர்நெட் சென்டர் இருக்கும் இல்லையா, அந்த சென்டரில் போயிட்டு ஜஸ்ட்டு எல்லா கம்ப்யூட்டர்லேயுமே உள்ளே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த எக்ஸ்டென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உள்ளே என்ட்ரி ஆகக்கூடிய ஒவ்வொரு மக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் க்ரோம் ப்ரௌசரில் வந்து ப்ரௌசர் பண்ணுவாங்க, கண்டிப்பாக ப்ரௌஸ் பண்ணுவாங்க. அப்படி ப்ரௌஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரெவன்யூ உங்களுக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஏகப்பட்ட ரெவன்யூஸ் வந்து கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சரி, உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாரெல்லாம் வந்து லேப்டாப் வச்சு ப்ரௌஸ் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட இந்த மாதிரி உங்களுடைய லாகின் ஐடியை வச்சு நீங்கள் வந்து இந்த இடத்துல எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுடைய இதை பண்ணலைனாலும் பிரச்சனை கிடையாது. இந்த இடத்துல வந்து ரெஃபர் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி நீங்கள் அஃப்லைட் மூலியமாகவும் நல்லா இன்கம் பார்க்கலாம். அந்த லிங்க்கை அவங்களுக்கு அமுச்சு விட்டு அவங்க அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி அதில் வந்து இந்த எக்ஸ்டென்ஷன் வந்து ஆட் பண்ணிக்கிறோம் சொல்லுங்கள். அப்படி பண்ணும்போதும் ஒரு சில ரெவன்யூஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. யூஸ் பண்ணுங்கள். நல்ல ஒரு பெஸ்ட்டான ட்ரஸ்டபுளான வெப்சைட்டு தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஏர்னிங்ஸ் வெப்சைட்டோட சந்திக்கலாம். Thank you.